காட்டுறார். ஹதீஸ் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, முகமது நபி அவர்கள், அவர்கள் மனைவிகள், அவங்க கூட இருக்கக்கூடிய ஜெனரல்ஸ், இவங்கெல்லாம் அவங்க வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்கள் எல்லாம் பதிவிட்டிருப்பாங்க.
சரி.
நமக்கு குரான்ல சில விஷயங்களுக்கு தெளிவு கிடைக்காட்டாச்சுன்னா இந்த ஹதீஸ்ல இருந்து அதுக்கு தெளிவை பெற்றுக் கொள்ளலாம். இதுதான் அந்த மதத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை. அப்ப இது எப்படி குரானுக்கு என்ன முக்கியத்துவம் உண்டோ அதே முக்கியத்துவம் இந்த ஹதீஸுக்கும் உண்டு.
சரி.
இந்த புத்தகத்துல இப்படி இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் இரண்டு பேரை நரக நெருப்பிலிருந்து காப்பான். யாரை காப்பான்? இந்தியாவை எவன் படையெடுத்து வெற்றி கொள்கிறானோ அவனை காப்பான். இந்த நாட்டுக்கு மேல இவ்வளவு ஆண்டுகளாக தொடர்ந்து நடக்கக்கூடிய படையெடுப்புகளுக்கெல்லாம் ஆதாரம் வந்து இந்த ஹதீஸ் தான். இவன் ஏன் இவ்வளவு வருஷமா படையெடுத்துக்கிட்டு வரேன்? ஒவ்வொரு நாட்டுல போனா 100 200 வருஷம் படையெடுப்பான். ஆனா இந்த நாட்டுக்கு எதிராக மட்டும் ஏன் அலையலையாக படையெடுத்து வர்றாங்கன்னா, இது இந்த அடிப்படை மத நம்பிக்கையில வரக்கூடிய படையெடுப்பு. இந்த நாட்டை பிரிக்கக்கூடிய நேரத்தில் ஜின்னா பயன்படுத்தினது இதே ஹதீஸ். இந்த நாட்டுல வந்து திப்பு சுல்தான் வந்து படையெடுக்கக்கூடிய நேரத்தில் அவன் பயன்படுத்தினது இதே ஹதீஸ். இதே ஹதீஸை தான் முகலாய மன்னர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப காலங்காலமாக சில மத வாசகங்கள் இந்த மாதிரியான பயங்கரவாத செயலுக்கும் இந்திய எதிர்ப்பு செயலுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த விஷயத்தை தான் நான் மேற்கோள் காட்டி சொன்னேன்.
நபர்களை இறைவன் நரகத்திலிருந்து விடுதலை செய்வான். இந்தியாவை யார் படையெடுத்து வருவார்களோ அவர்களுக்கு இறைவன் நரகத்திலிருந்து விடுதலை கொடுப்பான் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னதாக அண்ணன் மேதாவி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. நான் கேட்கிறேன் ஒரு இடத்துல, சரி குரானுக்கு விளக்கமாக ஹதீஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு, அப்படி நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி பேசிக் நாலேஜ் கூட இவருக்கு தெரியல அப்படின்றது நமக்கு தெரியுது. என்னன்னா, முகலாயர்கள் படையெடுத்து இந்த ஹதீஸை மையமாக கொண்டுதான் எல்லாரும் இந்தியாவை படையெடுத்து வந்தாங்க. முகலாயர்கள் படையெடுத்து வந்தால் 800 ஆண்டுகள் இந்த இந்திய தேசத்தை ஆண்ட அந்த முகலாயர்கள் இஸ்லாமிய நாடுன்னு அறிவிச்சிருக்கலாம். அப்படி அவங்க அறிவிக்கல, அது ஒரு விஷயம். அடுத்து திப்பு சுல்தான் படையெடுத்து வந்தாராம். திப்பு சுல்தான் இந்த மண்ணின் மைந்தன், அவன் பிறந்தது கர்நாடகா. அவர் ஏன் படையெடுத்து இந்திய நாட்டுக்கு வர வேண்டும்? சொந்த நாட்டை சிறைபிடிப்பதற்கு, சொந்த நாட்டை பிடிப்பதற்கு அவரே படையெடுத்து வருவாரா? அப்போ திப்பு சுல்தான் என்பவர் இந்த மண்ணின் மைந்தர், அவர் ஒரு கர்நாடகாவில் பிறந்தவர் என்ற அடிப்படை 6ஆம் கிளாஸ்ல வரலாற்று பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி கூட அண்ணன் அதிமேதாவி அவர்களுக்கு இல்லை என்பது தெரிய வருகிறது. அடுத்த ஒரு விஷயம், சரி நபிகள் நாயகம் இப்படி ஒரு நபிமொழியை சொல்லியிருக்கிறாங்களா, இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று? அப்படி சொன்னதாக எந்த ஹதீஸிலும் இல்லை. ஆனா அண்ணன் வந்து ஹதீஸை பார்த்திருக்கிறாரு. என்ன ஹதீஸை பார்த்திருக்கிறாருன்னு சொன்னா, துருக்கி இருக்குல்ல, இஸ்தான்புல்னு சொல்லுவாங்க, கிஸ்டின்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்தான்புல் துருக்கி என்று சொல்லக்கூடிய கிஸ்டின்தியா யூதர்களால் கைப்பற்றப்பட்டு மக்கள் அவதிப்படக்கூடிய அந்த நேரத்துல அந்த மக்களை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த மக்களை யார் அந்த கிஸ்டின்தியாவுக்கு விடுதலை வாங்கி தருவார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் உண்டுன்னு சொன்னாங்க. அண்ணன் அந்த கிஸ்டின்தியான்ற அந்த வார்த்தைய இந்தியாவாக்கிட்டார் தலைவர். அப்போ ஒரு இந்தியா கிஷ்டின்தியா என்ற அந்த கிஷ்டின்தியா என்ற துருக்கிய இந்தியாவோட அண்ணன் முறிச்சி போட்டு அது இந்தியாவுக்கு சொன்ன நபிமொழி அப்படின்னு சொல்லி தவறா சொல்றாரு. அண்ணன் நபிமொழிகள் கொஞ்சம் கிடையாது, ஆரம்பத்துல சொல்றாரு சில ஹதீஸ்கள் இருக்கிறது அப்படின்றாரு. சிலது கிடையாது, 10,000க்கும் மேற்பட்ட நபிமொழிகள் இருக்கு.
அந்த நபிமொழிகளையும் குர்ஆனையும் உலகத்தில் 150 கோடி மக்கள் பின்பற்றி நடக்கிறார்கள். இந்த பிரச்சனை என்னன்னா, இந்த இந்திய தேசத்துக்கு கைபர் கணவாய் வழியாக ஆடு மேய்த்து வந்த வந்தேரிகள் யாரு, இந்த மண்ணின் மைந்தன் யார் என்பது கூட தெரியாமல் பேசுகிறார். முதல்ல இந்த இந்திய தேசத்தினுடைய மண்ணின் மைந்தர்கள் யார், வந்தேரிகள் யார் என்பதை புரிந்து கொண்டு பிறகு நபிமொழியை தெளிவாக தெரிந்து கொண்டு இது போன்ற மீடியாக்களில் பேட்டியளிக்குமாறு அண்ணன் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.